பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. கூடியிருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமி பக்தர்கள் அனைவரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி மகிழ்கிறேன். எந்த ஜென்மத்தில் எவ்வளவு புண்ணியம் செய்தோமோ குருராஜனுடைய ஆலயத்தில் இன்னைக்கு அத்தனை பேரும் அமர்ந்து அவருடைய சேவையை பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பாக்கியத்துக்கு அடித்தளம் போட்டது யார் அப்படின்னா, உங்க ஊர்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளை அம்மா அம்மா அப்படிங்கிற ஒரு பாசத்தோடு விடாது பக்தி செஞ்சு தினசரி பூஜை செஞ்சு அம்மாவனுடைய முழுமையான அனுகிரகத்துக்கு பாத்திரம் செய்த அண்ணன் முனியாண்டி அண்ணன். இப்போ அவர் பிரார்த்தனை செய்தார், அவருக்கு என்ன உண்டோ ராகவேந்திர சுவாமிகள் முழுக்க முழுக்க அனுகிரகம் செய்தாயிற்று. அப்போ இந்த அனுகிரகம் இந்த மன் மலேசிய மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் கிடைக்க வேணும்னு நினைச்ச ஒரு பக்தனுடைய எண்ணம் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கு. அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனை அவ அவ மனசுல இருக்கு, அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி. சின்ன குழந்தையா இருந்தா இன்னைக்கு மேக்ஸ் பரீட்சை பாஸ் ஆயிடணும் அப்படின்னு இருக்கும். அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு வீடு, என்ன வேணா பிரார்த்தனை இருக்கட்டும். இங்க பாருங்க, குரு மகான் நினைச்சு எந்த விதமான அனுகிரகமும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாத ஒரு குருமகான் யாருன்னா நம்ம ராகவேந்திர சுவாமிகள். ஏன்னா எத்தனையோ குருமார்கள் இன்னைக்கு புதுசு புதுசாக எழுந்து வண்ணம் இருக்கிறார்கள். ஆனா வானத்திலிருந்து இறங்கி வந்து நமக்காக இன்று வரை மந்திராலயத்தில் தபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு gururajar யாருன்னா அது நம்ம ராகவேந்திர சுவாமிகள் மட்டும்தான். நீங்க சரியான இடத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ ஒரு கொஞ்சம் அற்புதமா யோசனை பண்ணி பார்க்கலாம். இப்பெல்லாம் நம்மெல்லாம் வந்திருக்கோம் மலேசிய mantralayam ராகவேந்திர சுவாமிகளை பார்க்க. நம்ம பிரார்த்தனையை வைக்கிறோம், ராகவேந்திரர் நமக்கு பார்க்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா அவர் ஒரு சன்னியாசி, சதா சர்வ காலமும் ராமரையே தியானம் செய்வது அவருடைய வேலை. குருஸ்தோத்திரம் சொல்றேனே, சர்வயாத்ரா பலாவாப்தை யதாசக்தி பிரதட்சணம், சரிதானா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எத்தனை யாத்திரை செய்தார்களோ ஒரே ஒரு முறை இந்த பிருந்தாவனத்துக்கு பிரதட்சணை பண்ணா அந்த பழத்தை கொடுத்துடுறார் அப்படின்னு சொல்றார். எப்படி சார்?
இங்கே நரசிம்ம சுவாமியை பார்க்கணும்னா அகோபில கஷேத்திரத்துக்கு போனா அதனுடைய பலன் கிடைக்கும். ராமனை பார்க்கணும்னா அயோத்தி போகணும், கிருஷ்ணனை பார்க்கணும்னா உடுப்பிக்கு போகணும், வேதவியாசரை பார்க்கணும்னா பத்ரிகாசிரமத்துக்கு போகணும். ஆனா ஒரு பிருந்தாவனத்தை பிரதட்சணை பண்ணினா எப்படி சர்வ யாத்திரா பலாவாப்தை, எப்படி அந்த பலன் கொடுக்கிறார் கொஞ்சம் பாருங்க. ஒரு ஒரு பிருந்தாவனத்தையும் பிரதட்சணை செய்யும் போது என்னுடைய பக்தன் எனக்காக தபம் செய்து கொண்டிருக்கிறான். அப்போ அவனை தேடி வரக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் மனசுல என்ன இருக்கோ அதை நிறைவேற்றுவது என்னுடைய பொறுப்பு என்று பிருந்தாவனத்தினுடைய முகப்பு எதிரே பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, உங்க கண்ணுக்கு தெரியக்கூடிய பிருந்தாவன அமைப்புல சாக்ஷாத் நரசிம்ம சுவாமி காத்துட்டு இருக்கார். தயவு செய்து மறந்துடாதீங்க. வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த பயம் சம்பந்தமான அந்த பிரச்சனை, நான் அதை பத்தி ரொம்ப ஜாஸ்தி சொல்லலை. அந்த மாதிரி யாருக்கும் வரக்கூடாது. திடீர்னு இரவு நேரம் எந்திரிச்சு அவங்க பாட்டுக்கு பாட ஆரம்பிச்சிடுவாங்க, ரோட்ல நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க, சுவாமி பாட்டு நடக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சில இடத்துல நடக்குது. அந்த மாதிரி பயம் சார்ந்த தொந்தரவுகள் யாருக்கு இருக்கோ, நரசிம்ம சுவாமி அப்பாவா வந்துட்டே இல்லை நான் பார்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க. சாக்ஷாத் பிரகலாதனுக்காக நரசிம்ம சுவாமி அவதாரம் எடுத்தவர் ஆனந்தமா பிருந்தாவன முகப்புல தங்கிட்டார். சரி, இப்படி பிரதட்சணை பண்ணிட்டு இப்படி வலது பக்கமா வரேள் பார்த்தா சாக்ஷாத் ராமச்சந்திர மூர்த்தி குடும்ப சகிதமா நிற்கிறார். ஓ, நீங்க பாட்டுக்கு ஏதோ சொல்வேள், இதுக்கெல்லாம் சாட்சி இருக்கா அப்படின்னு கேட்பேன் இல்லையா? இதையெல்லாம் கண்ணார பார்த்த சாட்சி இருக்கு. விஜயதாசர் பிருகு ரிஷிகள் தன்னுடைய பாட்டுல எழுநூற்றி பதிமூணு தேவதைகளை ஒரு பிருந்தாவனத்தில் கண்டேன் நோடிதே குருகள அப்படின்னு அத்தனை பேரையும் கண்ணார பாட்டு வர்ணிச்சு எழுதியிருக்கிறார். அப்போ ராமச்சந்திரமூர்த்தி எதுக்கு பிருந்தாவனம் இந்த முகப்புல இருக்கணும் வலது கை பக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனம். எவ்வளவோ திறமைகள் இருந்தும் பிரகாசிக்க முடியாத அந்த வறுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். சில நேரம் சில வீட்டுல ஒரு வேளை உணவு கூட சிரமமா இருக்கக்கூடிய எத்தனையோ இருக்கலாம். அப்போ அந்த வறுமை நீங்குவதற்காக பிருந்தாவனத்துக்கு வந்து யாரெல்லாம் பிரார்த்தனை பண்றாலோ ராயரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவர் தபஸ் செஞ்சுட்டு இருக்கிறார். யாரை பார்த்து? எனக்காக தபஸ் செய்து கொண்டு இருக்கிறார் அல்லவா, என் பக்தனை நான் பார்த்துக்கிறேன், உன் பக்தனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராமச்சந்திரமூர்த்தி அவர்களுடைய வறுமை நீங்குவதற்காக பகவானுடைய அவதாரம் காத்து கொண்டிருக்கிறது. பக்தர்களே, பிருந்தாவனத்தினுடைய பின்புறம் யார் சார் இருக்கா அப்படின்னா சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணன்.
இப்போ நரசிம்ம சுவாமி பிரகலாதனுக்காக வந்தான்னு உங்களுக்கு தெரியும். ராம ராமதேவரை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். நித்திய நித்தியம் மூலராமர் பூஜை செய்து ராமனுடைய ஜபத்தை நித்தியம் நித்தியம் செய்து கொண்டிருப்பதால் பிருந்தாவனத்தினுடைய வாசம் ராம ராமனுக்கு. பின்னாடி ஏன் சார் கிருஷ்ணன் அப்படின்னா பாருங்க, ஒரு முறை உடுப்பி கஷேத்திரத்தில் நம்ம ராகவேந்திர சுவாமிகள் போயிருக்காரு அவருடைய சஞ்சார கிரமத்துல. அங்க போய் சேர்றதுக்கு சுமார் இரவு ஒரு ஒன்னரை ரெண்டு மணி ஆயிடுது இரவு. அங்க போய் போனா எல்லாம் தங்கியாச்சு பாருங்க. அடுத்த நாள் அந்த மடத்தினுடைய சுவாமிகள் உடுப்பி கிருஷ்ணனுக்கு பூஜை பண்றார். ரைட், நைவேத்தியமாச்சு. அப்படியே தியானத்தில் இருந்த சுவாமிகள், அதாவது அந்த உடுப்பி பீட்டாதிபதியா இருந்து கிருஷ்ணனுக்கு தினசரி பூஜை செய்வார் இல்லையா, அவரை சொல்லிட்டு இருக்கேன். கண்ணை மூடி தியானம் செய்து தன்னை கண்ணை திறக்க பார்க்கும்போது கர்ப்ப கிரகத்துல கிருஷ்ணனை காணும். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, திருப்பதியில ஸ்ரீனிவாசனை காணும்னா என்ன பண்ணும்? காணாம தான் போயிருந்தோம். அவரை மறுபடியும் கர்ப்ப கிரகத்தில் சேர்த்தவர் வியாசராஜர். நான் மறுபடியும் அதனுடைய அதனுடைய கதை சொன்னா அது ஒரு அரை மணி நேரம் ஆகும். எனக்கு அரை மணி நேரம் தான் கொடுத்துருக்கா. அப்போ பாருங்க, கண்ணை மூடினா கர்ப்ப கிரகத்துல இதுவரையில நான் பூஜித்து வந்த கிருஷ்ணனை காணும்னா நான் என்ன தவறு செய்தேன்னு பதட்டப்பட்டு ஆயிட்டார் அந்த சுவாமிஜி. யாரு? அந்த பீட்டாதிபதி. அப்ப சிஷ்யாலையெல்லாம் கூப்பிட்டு, அப்பா காலையிலிருந்து நாம என்ன செஞ்சோம், ஏதாவது தவறு செய்தோமா அப்படின்னு கேட்டார். நிர்மால்ய விசர்ஜனத்திலிருந்து ஆரம்பிச்ச காலையில பூஜை முறையில வரிசையா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா யோசனை பண்ணி எந்த தப்புமே பண்ணலையே, நான் எந்த தப்புமே பண்ண மாதிரி தெரியல, எல்லாம் சரியா இருக்கு சுவாமிகளே அப்படிங்கிறார். அப்படின்னா நேற்று மாலையிலிருந்து நடந்ததை சொல்லு அப்படின்னு. நேற்று மாலை தொட்டில் பூஜையெல்லாம் நடந்துச்சு, மலேசிய மந்திர இடத்துல எல்லாம் ஆனந்தமா பாட்டு பாடி சந்தோஷமா நீங்கெல்லாம் இருந்தீங்க இல்லையா, இதையெல்லாம் விவரிக்கிறார்கள் சிஷ்யர்கள். அந்த அப்போ ஒரே ஒரு சிஷ்யன் சொன்னா, பன்னிரண்டு மணிக்கு மேலே ராகவேந்திர சுவாமிகள் உடுப்பி கஷேத்திரத்துக்கு விஜயம் பண்ணியிருக்கா அப்படின்னு உடனே எதிர்த்து நின்றார். இதை ஏன்பா என்கிட்ட சொல்லல? இரவு பன்னெண்டு மணிக்கு மேல வந்தார் இல்லையா, நான் காலையில அந்த நிர்மால்ய விசர்ஜனத்துக்கு வந்தேன் இல்லையா, அப்பவே எனக்கு சொல்லியிருக்க வேண்டாமா? அல்லது அவர் உடுப்பிக்கு வராரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்கூட்டியே எனக்கு சொல்ல வேண்டாமா? அவரை முன்னின்று நான் வரவேற்க வேண்டாமா? எவ்வளவு பெரிய தப்பாயிடுச்சு பாருங்க. ராகவேந்திர சுவாமிகள் வாழ்ந்த காலத்துல சமமா இருந்த அந்த சுவாமிகள் மனசுல எவ்வளவு பெரிய பீட்டத்துல அமர்ந்திருக்கிறார் பாருங்க ராகவேந்திர சுவாமிகள். சரி, கிருஷ்ணனை காணமே, நேரா வராரு. யாரு? அந்த பீட்டாதிபதியும் கூட சிஷ்யர்களும் குடு குடு குடுன்னு ஓடி வராங்க. ராகவேந்திர சுவாமிகள் ஒரு சத்திரத்துல ஆனந்தமா மூலராமர் பூஜை ராமரை பார்த்து செஞ்சுட்டு இருக்கார்.
வாயில பார்த்து இல்லை, மூலராமரை பார்த்து பூஜை பண்ணிட்டு இருக்கார். அந்த வாயில நிக்கிறார் பாருங்க அந்த பீட்டாதிபதியும் சிஷ்யர்களும். தூரத்துல பார்த்தா மூலராமர் பூஜை ராகவேந்திர சுவாமிகள் செஞ்சுட்டு இருக்கிறார். பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை பகவான் கிருஷ்ணன் ஆனந்தமா அதை பார்த்துட்டு இருக்கார். இது ராகவேந்திர சுவாமியினுடைய பக்தி. கர்ப்ப கிரகத்துல இருக்க கொள்ளாம என்னுடைய பக்தன் இந்த இடத்துல மூலராமன் பூஜை செய்யறான் அப்படின்னு ஒண்ணு, அந்த கர்ப்ப கிரகத்தை வெட்டு வந்து ராகவேந்திர சுவாமிகள் செய்யக்கூடிய பூஜைக்கு பக்கத்துல நின்று பகவான் கிருஷ்ணன் பார்த்துட்டு இருக்கான்னா, இப்ப நான் சொல்ற பிருந்தாவனத்துடைய பின்னாடி பக்கம் பகவான் கிருஷ்ணன் இருந்து கொண்டு எத்தனையோ பேருக்கு திருமணமாகி சந்தானம் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் இருக்கு இல்லையா? அப்படி யாராச்சும் வந்தாங்கன்னா கிருஷ்ணன் நான் இருக்கேன், நானே உங்க ஆத்துக்கு வந்துட்டுமா? அந்த மாதிரி பகவான் கிருஷ்ணன் பிருந்தாவனத்துல காத்துட்டு இருக்க. சரி, இந்த பக்கம் வரையில பிரதட்சணை பண்ணி அங்க யாருன்னா ஒரு மூர்த்தி இல்ல ரெண்டு மூர்த்தி காத்துட்டு இருக்கா. வேதவியாசர் ஹயக்ரீவ மூர்த்தி. வேதவியாசர் ஹயக்ரீவ ஹயக்ரீவ மூர்த்தியை பார்த்திருக்கீங்களா? படிக்கிற குழந்தைகள்லாம் ஆனந்தமா என்ன சொல்லுது, வேண்டக்கூடிய கடவுள் ஹயக்ரீவ மூர்த்தி. ஹயக்ரீவ மூர்த்தியினுடைய ரூபம் எப்படி இருக்கும்? முகம் குதிரை முகம். Very good. ஏன் குதிரை முகம்? யானை முகம் இல்ல வேற ஏதாவது நாய் முகம் அல்லது நரி முகம் இருக்கலாம். கல்வி கடவுளா இருக்கக்கூடிய ஹயக்ரீவ சுவாமியினுடைய குதிரை ரூபத்துக்கு சனாதன தர்மத்துல குதிரை தூங்காது. குதிரை படிக்கிற குழந்தை தூங்கக்கூடாது. சோம்பேறித்தனமா இருந்தா படிப்பு வராது. அப்ப கல்வியினுடைய கடவுளுடைய முகம் எப்படி இருக்கணும்னா குதிரையினுடைய முகமா வச்சான். அவனுடைய நாலு கைகளை பார்த்திருக்கீங்களா? ஹயக்ரீவ மூர்த்தி எங்க இங்க இருக்காங்களா? ஹயக்ரீவ சுவாமி கோயில் இருக்கா? மூர்த்தி எங்கேயா இருக்கா? இந்த பக்கமா நாளைக்கு போய் பாருங்க. நாலு கை இருக்கும். அந்த கையில என்ன வச்சுட்டு இருப்பா? ஒரு கையில புஸ்தகம், ஒரு கையில ஜபமாலை, இன்னொரு கையில சங்கநாதம், நாலாவது கையில தாமரை மலர் போன்ற வெற்றிக்கு உண்டான அறிகுறியா கையில வச்சுட்டு இருப்பார். யாரு? ஹயக்ரீவ மூர்த்தி. என்ன சொல்றார்? படிக்கிற குழந்தைகளே தூங்காதீங்க, தூக்கத்தை ஜெயிங்க, கையில இருக்கக்கூடிய புஸ்தகத்தை பார்த்து படிங்க. படிச்சா போராது, ஜபமாலை ராம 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம்ல, படிச்சதை திருப்பி திருப்பி சொல்லி பாருங்க. படிச்சா பத்தாது, புரியுதா? சரி, ஜபமாலைக்கு அடுத்து இங்க என்ன இருக்கு? சங்கநாதம். நீங்க படிச்சதை மத்தவாளுக்கு சொல்லி கொடுங்க. சங்கநாதம் எப்படி உலகத்துக்கு கேக்குது இல்லையா, அதே மாதிரி நாம என்ன படிச்சிருக்கோமோ அது குருவனுடைய அருளால் நமக்கு கிடைச்சது. இப்ப செஞ்சுட்டு இருக்கிறது சங்கநாதம்.
ராகவேந்திர சுவாமிகள் என்ன உணர்த்தினாரோ அதையே இந்த சொல்லிட்டு இருக்கோம்ல, இதுக்கு பேரு சங்கநாதம். இந்த மூன்றையும் நான்கையும் யார் ஒரு குழந்தை செய்தோ அவனுடைய வெற்றி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது கையா இருக்கக்கூடிய அதுல ஆனந்தமான புஷ்பம் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் தர்றதுக்கு தயாரா இருக்கேன். ஒரு மூர்த்தியை பார்க்கறதுக்குள்ளே கல்வி கடவுள் கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு சொல்லக்கூடிய எவ்வளவு பெரிய ஆனந்தமான விஷயம். சோ பாருங்க, ஒரு பிருந்தாவனத்தை சுத்தி வரும்போது பகவானுடைய அனைத்து அவதாரங்களும் அகோபலம் போய் நரசிம்ம சுவாமியை பார்க்க வேண்டாம், போக முடியல, என்ன பண்ண? அயோத்தி போய் ஸ்ரீராமன், உம் உடுப்பி போய் ஸ்ரீகிருஷ்ணன், பத்ரிகாசிரமம் போய் வேதவியாசர். ஒரே ஒரு பிருந்தாவனத்தை இங்க பிரதட்சணை பண்ணா சர்வயாத்ரா படாவாப்த யதாசக்தி பிரத எது யதாசக்தி பிரதட்சணம். அவ அவ வயசு இப்பெல்லாம் கால் வலி, இவ்வளவு பிரதட்சணை அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு செய்ய முடியாம போயிடுறது. உங்க உடம்புக்கு எவ்வளவு முடியுதா யதாசக்தி பிரதட்சணம் அப்படின்னு தான் எழுதியிருக்காரு அப்படின்னா சார் தெரியும்னு. இங்க பாருங்க, ராகவேந்திர சுவாமிகளை வேண்டதுக்கு காசு பணம் அதெல்லாம் வேண்டுமா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. என்ன கேட்டார் பாருங்க, எந்த பக்தரையும் வெறும் கையோட இதுவரையிலும் என்னுடைய gururajar திருப்பி அனுப்பிச்சதில்லை.